திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் அதை வந்து பெருமையாக ப்ரைஸ் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட் உருவா தப்பாகுது. சட்ட ஏற்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மதுரை கிளை என்ன பண்ணுது, ஒரு கேஸை போட்டு நீங்கள் உங்ககிட்ட டேட்டா என்ன இருக்குது, இவங்க வந்து சமூகத்தால் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க, இல்லை வன்னியர்களுக்கு கண்டிப்பாக உள் ஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற டேட்டா என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. இது திமுக அரசு செஞ்ச சதி அப்படின்றது. ஆனால் இவரோட ஸ்டேட்மெண்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சுப்ரீம் கோர்ட் போனால் கேஸ் நிற்காதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சும் சுப்ரீம் கோர்ட் போய் இந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ இவங்க கேட்கறதுனால கண்டிப்பாக அது வன்னியர்களுக்கு கண்டிப்பான பாதிப்பாக தான் இருக்கும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். இன்றைக்கி நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னென்னா, இந்த வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தாங்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன் அதை பற்றி நம்ம பேச போகிறோம்னா, மீண்டும் அது ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்குது. ஏன் அது ஹார்ட் ஆஃப் the டாக்காக மாறுது அப்படின்னா, இது வந்து மிகப்பெரிய அரசியல் ஆக்சுவலி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்னாடி தான் அந்த இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அது கொடுக்கும்போது திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், இல்லை ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், அந்த ஃபோனில் பேசுனாங்கல்ல, அது வந்து யாராலையும் மறக்க முடியாது. அந்த கோவிட் டைமில் பேசுனாங்க. ஸோ அது வந்து தேர்தலில் வந்து அவங்களுக்கு பெருசாக வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நினச்சாங்க, அப்போ ஆகலை. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன பண்ணுறாங்க, அதை வந்து ஒருத்தர் கேஸ் போடுறாங்க. என்னென்னா, இது வந்து சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்னு சென்னை ஹைகோர்ட்டோட மதுரை கிளையில் ஒரு கேஸை போடுறாங்க. கேஸை போட்டு இது செல்லாது, இவங்க வந்து இந்த இடஒதுக்கீடுக்கு தகுதியானவர்களா அப்படின்ற டேட்டா இல்லை, அதனால இந்த இடஒதுக்கீடை நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. அதுக்கப்புறம் அதுங்கேயும் வந்து ரத்து செய்யப்படுது. இது மீண்டும் வந்து இந்த எலெக்ஷனுக்கு அகைன் வந்து அவர் டூலாக எடுத்திருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஒரு பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு எங்களுக்கு வந்து தரல, இது திமுக அரசு செஞ்ச சதி அப்படின்றாரு. ஆனால் இவரோட ஸ்டேட்மெண்ட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன் ஸ்டேட்மெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு அப்போ என்ன பண்ணுறாரு, இந்த இடஒதுக்கீடை வந்து அவசரமாக வாங்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது கேன்சலேஷன் ஆகுது. அந்த கேன்சலேஷன் ஆகும்போது இவர் யாரை குற்றம் சாட்டுறாருன்னா, திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை குற்றம் சாட்டுகிறார். அவர் வந்து தேர்தல் சமயத்தில் எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் வந்து டிஎம்கே வந்து பெஸ்ட் அட்வொகேட்ஸை வந்து வச்சுட்டு இந்த வழக்கை வந்து வாதாடுறாங்க. ஸோ டிஎம்கே வந்து இதை கண்டிப்பாக எங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க நான் நம்புகிறோம் அப்படின்னு சொன்னவங்க, இப்போ டிஎம்கே தான் அந்த இடஒதுக்கீடு எனக்கு தரல அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஸோ வந்து முதல்ல இடஒதுக்கீடை பற்றியான ஒரு புரிதல் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வேணும். ரெண்டு இடஒதுக்கீடு, ஒன்று ஸ்டேட்டு, ஒன்று சென்ட்ரல், ரெண்டு விதமான இடஒதுக்கீடு இருக்குது. இப்போ ஸ்டேட்டில் வந்து பார்த்தோன்னா சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி இருந்தே இடஒதுக்கீடு ஃபாலோ பண்ணி வராங்க. யார் யாருக்கு இடஒதுக்கீடு இருந்துக்குதுன்னா, பிராமணர்களுக்கு இடஒதுக்கீடு இருந்திருக்குது, கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும், அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டி இவங்க எல்லாருக்குமே இடஒதுக்கீடு இருந்திருக்குது. அப்போ சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் தமிழ்நாடு ஸ்டேட் அங்கே நம்ம என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இடஒதுக்கீடு எப்படி ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ ரெண்டு விதமாக தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ரெண்டு பிசி அண்டு எஸ்சி எஸ்டி ரெண்டு பேர் தான். அதாவது பிசிக்கு இருபத்தஞ்சு பர்சன்டேஜும் எஸ்சி எஸ்டிக்கு பதினெட்டு பர்சன்டேஜும் இடஒதுக்கீடு இருந்திருக்கு.
அப்போ என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அந்த காலகட்டங்களில் செண்பகம் துரைராஜ் என்ற ஒரு பிராமண பெண் வந்து ஒரு கேஸை போடுறாங்க. என்னென்னா, இந்த பிசி கம்யூனிட்டியில் இருக்கிற அந்த ரிசர்வேஷனால் என்னால் எம்பிபிஎஸ் வந்து சேர்க்க முடியல, எங்களை தகுந்த மார்க் இருந்தும் என்னால் எம்பிபிஎஸ் சேர முடியல. ஸோ அதனால் இந்த பிசி கம்யூனிட்டி கொடுக்குற இடஒதுக்கீடு வந்து இங்கே அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு எதிராக இருக்குது. ஏன்னா ஆர்டிகல் சிக்ஸ்டீனில் ஒரு பொது வேலை வாய்ப்புகளில் அனைவருக்கும் சமமான முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் சொல்லிக்கிறாங்க. இனம், மதம், சாதி, பாலினம் இந்த எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதில் விதிவிலக்கு எங்கன்னா சில ரிசர்வேஷன் எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த சாதியால் ஏற்றத்தாழ்வு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இங்கே ரிசர்வேஷன் கொடுக்கணும் அப்படின்னு இருக்கிறத கோட் பண்ணிவிட்டு இந்த கேஸை வந்து வாதாடுறாங்க. அந்த கேஸில் வந்து அவங்க ஜெயிச்சிடுறாங்க. அப்போ அந்த ரிசர்வேஷன், அதாவது பிசியுடைய ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணிடுறாங்க. தமிழகமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரளயமாக மாறுது. அப்போ வந்து பார்த்தோன்னா தமிழகத்தில் முக்கிய தலைவர்களாக வந்து காமராஜ் இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, நேருக்கிட்ட டைரெக்டாக பேசி இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, இந்த பிரச்சனை எப்படியா சால்வ் பண்ணி ஆகணும் அப்படின்னு அவங்க தான் தமிழகத்திற்காக முதல் சட்ட திருத்த மசோதாவை எடுத்துன்னு வராங்க. அது என்ன பண்ணுறாங்கன்னா, எட்டு அட்டவணை இருக்குது, அது ஒன்பதாவது அட்டவணையை ஆட் பண்ணுறாங்க. அந்த அட்டவணை என்ன சொல்லுதுன்னா, அதாவது ஒன்பதாவது அட்டவணையில் இணைக்கிற சட்டங்களை நீதிமன்றம் எந்தவித ரிவ்யூ பண்ண முடியாது, நீதிமன்றம் அதில் தலையிட முடியாது அப்படின்ற ஒரு சட்டத்தை அங்கே எடுத்துன்னு வராங்க. எடுத்துன்னு வந்து சாதி மட்டும் இல்லை, சமூகத்தாலையும் அப்புறம் வந்து எஜுகேஷனாலையும் டவுனாக இருக்கிற அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கிற மக்களுக்கு இதில் வந்து ரிசர்வேஷன் கொடுக்கலாம் அப்படின்ற அந்த வாதத்துக்கு எடுத்துன்னு வந்து அந்த சட்டத்தை இணைக்கிறாங்க. அப்போதுல தான் ரிசர்வேஷன் அங்கேருந்து கண்டினியூ ஆகுது. அதுக்கப்புறம் அந்த ரிசர்வேஷனில் எந்த மாற்றமும் இல்லை தமிழகத்தில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் மறைந்த முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஒரு கமிஷனை வந்து உருவாக்குறாரு. சட்டநாதன் கமிஷன் அப்படின்னு ஒரு கமிஷனை உருவாக்கி அதை ரிவ்யூ பண்ண சொல்கிறாரு. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து ஒரு டேட்டா மூலிமா அப்புறம் என்ன பண்ணுறாரு, இடஒதுக்கீடை வந்து கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாரு. அதாவது பதினாறு பர்சன்டேஜ் இருக்கிற எஸ்சி எஸ்டிக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஆகவும், இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிற பிசிக்கு முப்பத்தொரு பர்சன்டேஜ் ஆகவும் இடஒதுக்கீட்டை மாற்றுறாரு. மாற்றும் போது நாற்பத்தொம்போது பர்சன்டேஜ் தான் வருது. ஏன் நாற்பத்தொம்போது பர்சன்டேஜோடய அதை அடக்குறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிக்குதுன்னா, இடஒதுக்கீடை வந்து ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே யாரும் போகக்கூடாது அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்த மறைந்த முதல்வர் திரு எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்றாரு, அந்த பர்சன்டேஜ் ஆஃப் லெவலை அடுத்த லெவலுக்கு எடுத்துன்னு போறாரு. எப்படின்னா ஐம்பது பதினெட்டு, பிசிக்கு ஐம்பது பர்சன்டேஜ் ஆகவும் எஸ்சி எஸ்டிக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஆகவும் உயர்த்துறாரு. இப்போ என்ன பண்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து பார்த்தோம்னா அறுபத்தெட்டு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வருது. அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வந்து இவங்க மீறுறாங்க. எப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் தான் இடஒதுக்கீடு இருக்கணும் அப்படின்ற ரூலை வைலேட் பண்ணுறதுனால அங்கே வந்து மேலும் கேஸ் போகுது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் அம்பாசங்கர் கமிஷனை வந்து அமைக்கிறாங்க. அந்த கமிஷன் வந்து ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்னா, இந்த ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு இருக்குல்ல, அந்த இன்ப ஐம்பது பர்சன்டேஜ் பிசியுடைய இடஒதுக்கீடை ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் மேலும் மேலும் என்ஜாய் பண்ணுறாங்க. அதில் வந்து பாதி இருக்கிற அந்த கம்யூனிட்டி பீப்புள் அதை என்ஜாய் பண்ணுறதே கிடையாது, அதை அனுபவிக்கிறதே கிடையாது. ஸோ அதில் ரிவ்யூ பண்ணோம் அப்படின்ற ஒரு வாதம் வந்து பெருசாக வந்து அந்த டேட்டா கொடுக்குறாங்க. டேட்டா கொடுக்கும்போது அந்த காலகட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டங்களில் வன்னியர் சங்கம் என்ன பண்ணுது, ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிக்குது. என்னன்னா இடஒதுக்கீடு பற்றி, அதாவது எங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து அந்த பிசியில் இருக்கிற ஐம்பது பர்சன்டேஜை எங்களால் பெருசாக வந்து இடஒதுக்கீடு பண்ண முடியல, அதனால எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்துருங்க. இவங்க என்னவா கேட்குறாங்கன்னா, அதாவது ஸ்டேட்டுடைய இடஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜ் ஆகவும் சென்ட்ரலில் ரெண்டு பர்சன்டேஜ் ஆகவும் கொடுத்து போராட்டம் பண்ணுறாங்க. பெரிய போராட்டம் நடக்குது. அந்த பெரிய போராட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, திரு கலைஞர் அவர்கள் என்ன பண்ணுறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதுல பிசியை ரெண்டா உடைக்கிறார். அதான் பிசி எம்பிசி அப்படி ரெண்டா உடைச்சிட்டு முப்பது பர்சன்டேஜ் பிசியாவும் மீதி அதுல இருந்து வன்னியர்கள், சீர்மரபினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்ற ஒரு கேட்டகரியை ஒன்று உருவாக்கி அதில் இருபது பர்சன்டேஜை இவங்களுக்கு தனியாக பிரித்து கொடுக்குறாரு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கலைஞரை வந்து பெரிய பாராட்டு விழா நடத்துகிறாங்க, இது மாதிரி தனியாக பிரித்து கொடுத்துட்டாரு அப்படின்னு மிகப்பெரிய பாராட்டு விழா நடத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி பதினெட்டு பர்சன்டேஜ் இருந்த எஸ்சி எஸ்டிக்கு கூட ஒரு ப்ளஸ் ஒன்று போட்டு எஸ்டிக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு ஆட் பண்ணி மொத்தம் அறுபத்தொம்போது பர்சன்டேஜாக கொடுக்குறாங்க. ஆல்ரெடி இவங்க சுப்ரீம் கோர்ட்டோடைய தீர்ப்பை வந்து வயலேட் பண்ணுறாங்க. என்னன்னா ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இடஒதுக்கீடு கண்டிப்பாக இருக்கக்கூடாது, ஸ்டேட்டோடைய சென்ட்ரலோ யாருக்கும் இருக்கக்கூடாதுன்ற அந்த தீர்ப்பை வந்து வயலேட் பண்ணுறதுனால, அரசியலமைப்பு சட்டத்தோட வயலேட் பண்ணுறதுனால அந்த கேஸை போடுறாங்க. கேஸை போடும் போது சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்க, உங்ககிட்ட டேட்டா இருக்கான்னு கேட்குறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே பிசி எம்பிசியோட மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறத கூட வச்சுக்கிட்டோம், அதனோட டேட்டா எங்கன்னா டேட்டா இவங்க கிட்ட அப்போதைக்கு இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்போ வந்து மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் என்ன பண்ணுறாங்க, அப்போ இருந்த மத்திய அரசு கூட ஒரு இணக்கமான போக்குல இருந்தாங்க. இப்போ இருக்கும்போது அது இல்லாமல் வந்து அவங்க தான் வந்து பார்த்தோன்னா அதிகமான சீட்ஸை வச்சுக்கிற ஒரு கேப்பபிளான கூட்டணியில் மிக முக்கிய பங்கு வகிக்கிற தலைவராக இருந்ததுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே அப்போ இருக்கிற பிரதமர் கிட்ட பேசி என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஒரு பில் ஒன்று பாஸ் பண்ணுறாங்க. அதான் ரிசர்வேஷன் பில் அப்படின்ற பில்லை பாஸ் பண்ணுறாங்க. பில்லை பாஸ் பண்ணிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரில்லியண்ட்டாக ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அதாவது அட்டவணை ஒம்பது இருக்குல்ல, அதாவது நீதிமன்ற ரிவ்யூவுக்கு உட்படுத்த முடியாத அந்த அட்டவணைக்குள்ள எடுத்து போயிட்டு இந்த சட்டத்தை எடுத்து ஒழிச்சு வச்சிடுறாங்க. எடுத்து போயிட்டு ஒழிச்சு வச்சதுனால அப்போது நீதிமன்றத்தில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அகெயின் இது வந்து அகெயின் கேஸ் போகுது. கேஸ் போகும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இதே மாதிரி ஒரு கேஸ் வருது. என்ன வருது அப்படின்னா, அதாவது அரசியலமைப்புடைய கட்டமைப்பை உடைக்கிற எந்த ஒரு கேஸையுமே எந்த ஒரு சட்டத்தையுமே நீதிமன்றம் உட்படுத்தலாம் அப்படின்றாங்க. அரசியலமைப்பை நீ உடைக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு கேஸை போட்டு அது வந்து ஒன்பதாவது அட்டவணையில் வச்சாலுமே நீதிமன்றம் அதுக்கு கேள்வி கேட்கும் அப்படின்ற சட்டத்தை அங்கே எடுத்து வந்துடுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ எழுபத்தி மூணுல முன்னாடி இருக்கிற அந்த அட்டவணைகள் எல்லாமே செல்லும். அதுக்கப்புறம் எழுபத்தி மூணுக்கு அப்புறம் இருக்கிற அட்டவணையில எடுத்து வைக்கிற சட்டங்கள் எல்லாமே நீதிமன்றம் கொஸ்டின் கேட்கும் அப்படின்ற அந்த சட்டத்துக்குள்ள இருந்தாலுமே நீதிமன்றம் அன்னைக்கு நினைச்சிருந்தா இந்த அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டை அன்னைக்கே க்ளோஸ் பண்ணிருக்கலாம். ஆனால் மாணவர்களுடைய எஜுகேஷனை வந்து கருத்தில் கொண்டு என்ன பண்றாங்க, அறுபத்தொம்போது பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து உள் ஒதுக்கீடு கொடுக்குறாரு. யாருக்கு? முஸ்லீம்ஸுக்கு தனியாக கொடுக்குறாரு. அப்புறம் எஸ்சிலேருந்து தனியாக பிரித்து அருந்ததிற்கு ஒரு மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இது எல்லாமே இடஒதுக்கீடு கொடுத்ததுக்கப்புறம் இப்போ இங்கே தான் இங்கே வந்து இந்த இந்த சர்ச்சை வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக அரசு என்ன பண்ணுது? உள் ஒதுக்கீடு கொடுக்குது. யாருக்கு? வன்னியர்களுக்கு தனி உள் ஒதுக்கீடு கொடுக்குது. அதாவது பத்து புள்ளி அஞ்சு ப பர்சன்டேஜ் வந்து உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கும், சீர்மரபினருக்கு ஏழு புள்ளி அஞ்சையும், மீதி இருக்கிறவங்க ரெண்டு புள்ளி அஞ்சு வந்து இது வந்து மற்ற இதர எம்பிசிக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சட்டத்தை ஏற்றுறாங்க, அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணுறாங்க, சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டது. ஆனால் மதுரை கிளை என்ன பண்ணுது, ஒரு கேஸை போட்டு நீங்கள் உங்ககிட்ட டேட்டா என்ன இருக்குது, இவங்க வந்து சமூகத்தால் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க, இல்லை வன்னியர்களுக்கு கண்டிப்பாக உள் ஒதுக்கீடு கொடுத்தே ஆகணும் அப்படின்ற டேட்டா என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. இவங்ககிட்ட டேட்டா இல்லை ஆக்சுவலி. ஏன்னா டேட்டான்றது ரெண்டே ரெண்டு டேட்டா தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்க சட்டநாதனுடைய டேட்டாவும் அதுக்கப்புறம் வந்த அம்பாசங்கரோட டேட்டா, ரெண்டு டேட்டா தான் இருக்குது. அந்த டேட்டா வச்சு மட்டுமே இது பண்ண முடியாது, நீங்கள் வேணா மறுபடியும் டேட்டா எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிச்சு போயிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு போகும்போது தான் இங்கே இருக்கிற மிகப்பெரிய சிக்கலே தெரியுது. இது எப்படி உங்களுக்கு தெரியாத இது ஒரு சட்டத்தை ஏற்றுனாங்கன்னு தெரியல. ஏன்னா இது மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி ரிசர்வேஷனை வழங்குற, அதாவது ரிசர்வேஷனை வந்து அலோகேட் பண்ணுற அந்த ரைட்ஸ் வந்து யார்கிட்ட இருந்ததுன்னா ஸ்டேட் கிட்ட இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணுது, அது வந்து பிரசிடென்ட் கிட்ட போகுது, ஜனாதிபதி கிட்ட போகுது. ஒரு ரிசர்வேஷன் கொடுக்கணும்னா அது யார் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்னா ஜனாதிபதி மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு இருக்கு. அது வந்து நூத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் அந்த சட்டத்தை எடுத்துன்னு வராங்க, அந்த அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான், அதாவது நூத்தி அஞ்சாவது சட்ட திருத்தத்தில் தான் என்ன பண்றாங்க, அது மீண்டும் ஸ்டேட்டுக்கே வருது. ஓகே, ஸ்டேட்டே வந்து அதை கொடுக்கலாம் அப்படின்னு வருது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த ரெண்டு இடைப்பட்ட கேப்ல ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற அதிகாரமே கிடையாது. அந்த அதிகாரம் இல்லாத அந்த டைம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்ததே தப்பு, அதை வாங்கினதும் தப்பு. ஸோ அங்கே அங்கேயே வந்து சட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதிகாரமே இல்லாத ஒருத்தர்கிட்ட அதை வாங்கினது மிகப்பெரிய தவறு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து அது இன்னும் வந்து நீங்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு எனக்கு உரிய டேட்டா கொடுங்க, will discuss அப்படின்னு சொல்லிட்டு இதை முடிச்சிட்டாங்க. ஒரு ஒரு சட்டம் ஏற்றுறாங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பேக் என்ன இருக்குது எல்லாமே தெரியும். அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே வந்து அந்த சட்டம் வந்து கண்டிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அதிகாரமே இல்லைன்னு தெரிஞ்சும் அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது அதிகாரமே இல்லைன்னு தெரிஞ்சும் அதை வந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் அவர்களும் அதை வந்து பெருமையாக ப்ரைஸ் பண்ணி பேசியிருக்காங்க. ஸோ இங்கேயே வந்து இங்கே ஒரு மிகப்பெரிய கான்ஃப்ளிக்ட் உருவா தப்பாகுது. சட்டம் ஏற்றவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அது அடிப்படை சட்டம், அவங்களுக்கு உரிமை இருந்தால் தானே அதை கொடுக்கவே முடியும். இது வந்து ஒரு அரசியலுக்காக அந்த அப்போ நடந்த தேர்தலுக்காக நடந்த நாடகம் மாதிரி தான் தெரியுது. சுப்ரீம் கோர்ட் போனால் கேஸ் நிற்காதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சும் சுப்ரீம் கோர்ட் போய் இந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ அகெயின் மறுபடியும் வந்து பத்து புள்ளி அஞ்சு அதை பற்றியான டாக்கிங் வருதுன்னா மீண்டும் எலெக்ஷன். இப்போ வந்து திமுக தான் எங்களுக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுக்கல அப்படின்னு. ஆனால் இப்போ திமுக வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான அதிகாரம் இருக்குது. ஆனால் கொடுத்தாலும் அகைன் வந்து கேஸ் போவோம். ஏன்னா தரவுகள் ஒன்றும் ரெடி பண்ணல. ஜாதி வாரியான கணக்கெடுப்பு தரவுகள் இருந்தால் மட்டுமே இதை வந்து கொடுக்க முடியும். இல்லைனா மீண்டும் கேஸ் போவோம், மீண்டும் வந்து ஸ்டே வாங்கப்படும். அது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் இப்போ கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. சென்னையில் பொன் பாண்டியன் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒரு ஆர்டிஐ ஒன்று ஃபைல் பண்ணுறாரு. என்னன்னா பிற்படுத்தப்பட்டோர் நலச்சங்கம் இருக்குல்ல, துறை சார்பு செயலாளர் ரீட்டா அப்படின்றவங்க வந்து ஒரு பெரிய டேட்டா ஒன்று கொடுத்துருக்காங்க. அது இன்னும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுது. ஏன்னா இந்த வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு தான் வந்து ரொம்ப காலமாக அதை வந்து போராடுறாங்க. ஆனால் அந்த டேட்டா என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இருபத்தி ரெண்டு, அதாவது ஒரு கடந்த பத்து வருஷமா ஒரு டேட்டா வந்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த டேட்டா படிக்கிறேன் கேளுங்க. மருத்துவத்துக்கு நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணு பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அதில் பர்டிகுலராக வன்னியர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு பேர், அதாவது பதினொன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ். அதாவது இது எப்படின்னா, இவங்க கேட்ட பத்து புள்ளி அஞ்சுலேருந்து ஒரு பர்சன்டேஜ், ஆல்மோஸ்ட் ஒரு பர்சன்டேஜ் அதிகமான மக்கள் அந்த ரிசர்வேஷனை என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்ற டேட்டா. அது மட்டும் இல்லை பாருங்கள், வெட்டினரியில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபது பேரில் நானூற்றி அறுபத்தி நாலு பேர், அதாவது பதினாறு புள்ளி அஞ்சு அந்த பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் வன்னியர்கள் ஃபஸ்ட் பர்டிகுலராக என்ஜாய் பண்ணுறாங்க. லால வந்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நாலாயிரத்தி அறுபது, இது வந்து எட்டு புள்ளி மூணு. எஸ்ஐ செலெக்ஷன் இருக்கும்ல, அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது பேரில் அறுநூற்றி அஞ்சு பேர், அதாவது பதினேழு பர்சன்டேஜ். மருத்துவ தேர்வு வாரியம் இருக்கும்ல, அந்த மருத்துவத்தில் வேலை செய்வாங்களே, அதில் வந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது பேரில் ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தோரு பேர், அதாவது பதினேழு பர்சன்டேஜ். டீச்சர்ஸ் செலக்ட் பண்ணாங்களா, அதில் மூவாயிரத்தி நாற்பத்தி நாலு பேரில் ஐநூற்றி முப்பத்தி ஏழு பேர், அதாவது பதினேழு பர்சன்டேஜ். வனசீருடை அப்படின்ற போஸ்ட் இருக்குதுல்ல, அந்த ஃபாரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட அந்த காவல் நிலையம், அவங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபது பேரில் முந்நூற்றி எட்டு, அதாவது இருபது பர்சன்டேஜ் வன்னியர்கள் வந்து என்ஜாய் பண்ணியிருக்காங்க. குரூப் டூவில் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பேரில் நானூற்றி எண்பத்தொரு பேர், அதாவது பதிமூணு புள்ளி ஆறு. குரூப் ஃபோரில் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு பேரில் ஐயாயிரத்தி இரநூத்தி பதினாலு பேர், அதாவது பத்தொம்போது புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ். குரூப் ஒன்னில் ஐயாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் அறுபத்தி மூணு பேர், அதாவது பதினோரு புள்ளி ஆறு பர்சன்டேஜ். இவங்க வந்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தான் கேட்குறாங்க இடஒதுக்கீடு. ஆனால் இவங்க என்ஜாய் பண்ணுறது பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் இவங்க என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போது இதில் இந்த பொன் பாண்டியன் என்றவர் வந்து பார்த்தோன்னா வன்னியர் கிடையாது. அவர் எதுக்காக இந்த டேட்டா கேட்குற ஆர்டிஐயில் கேட்குறாருன்னா, இந்த பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு வந்துட்டா அந்த இதர கம்யூனிட்டி இருக்காங்களா, அந்த சீர்மரபினர், அப்புறம் இதர எம்பிசி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பாதிப்பு அடைஞ்சிரும். அதனால இவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்கக்கூடாது அப்படி நினச்சி தான் இந்த வந்து ஆர்டிஐ கேட்குறாரு. கேட்டு அவர் வெளியிடுறாரு. ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜை தாண்டி தான் அதை என்ஜாயே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கேட்கறதுனால கண்டிப்பாக அது வன்னியர்களுக்கு கண்டிப்பான பாதிப்பாக தான் இருக்கும். அப்படி பாதிப்பு இல்லை, எங்களுக்கு வந்து பத்து புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு வேணும், உங்களுடைய ரைட்ஸ் தான் கண்டிப்பாக. ஆனால் அது வந்து நீங்கள் கேட்டு அதை வாங்கின விதம், அதை அந்த சட்டம் கொடுத்தது எல்லாமே தப்பாக இருக்கும்போது நீங்கள் திமுக அரசை வந்து நீங்கள் குறை சொல்கிறது எந்த வித நியாயமும் இல்லை. இந்த யுக்தி வந்து பார்த்தோன்னா ஒரு தேர்தலுக்கு முன்னாடி நடக்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக தான் இதை பார்க்க முடியுது. ஏன்னா நீங்கள் வந்து கடந்த தேர்தலில் இதை பற்றி பேசுனீங்க, அதுக்கப்புறம் இந்த கேஸ் தோத்ததுக்கப்புறம் இதை பற்றி பேசுனீங்க, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் தோத்ததுக்கப்புறம் பேசுனீங்க, அப்புறம் இந்த தேர்தலுக்கு அப்புறம் பேசுகிறீங்க. வேறு எந்த இடத்துலையுமே இதை பற்றி நீங்கள் பெருசாக பேசுறது கிடையாது, அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய இடஒதுக்கீடு கேட்குறது உங்களுடைய நூறு பர்சன்ட் ரைட்டு தான். அந்த ரைட் பர்சன் கிட்ட கரெக்டாக கேட்டுருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை. நான் இப்போ பேசிக்கிற எல்லாமே ஒரு கம்ப்ளீட் டேட்டா தான். இப்போ கவர்மெண்ட் அஃபிஷியலோட டேட்டாவை தான் நான் பேசியிருக்கேன். மக்களாகிய உங்களுக்கு அந்த உண்மைத்தன்மை தெரிய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக மட்டுமாக மட்டுமே நான் இது உங்ககிட்ட பேசுகிறேன். நான் எந்த கட்சியும் கீழே இறக்கி எந்த கட்சியும் மேலே இறக்கி பேசணுன்ற அந்த அந்த விஷயத்துக்காக இதை பண்ணலை. ஸோ அதனால் மக்களாகிய நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்கணுன்றதுக்காக தான் என்னுடைய விருப்பம். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த டேட்டா வச்சு பேசுகிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேறு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.